என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, வானகரம் மீன் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். அது எதிரில் இருக்குது. இப்போ நம்ம அது உள்ளே போயிட்டு நண்டு, மற்றபடி மீன் எதனா வாங்கலாம்னு இருக்கோம். ஏன்னா ரொம்ப சளி இருக்குது, சளி பிரச்சனை இருக்குது எனக்கு. அது இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் ஸ்பெஷல் என்னன்னா, நண்டு ரசம் வச்சுட்டு மீன் எதனா ஃப்ரை எதனா பண்ணிட்டு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. வாங்க உள்ளே போகலாம். புரட்டாசி மாதம்னு சொல்கிறாங்க. புரட்டாசி மாதத்துல எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க. மீன் மார்க்கெட்டு உள்ள ஃபுல்லாக கூட்டமாக தான் இருக்குது. அவ்வளோதான், வானகரம் போயிட்டு வந்தாச்சு. நண்டும் மீனும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த நண்டை எப்படி ஆயறதுன்னு காட்டுறேன். சில பேருக்கு நண்டு ஆயவே தெரிய மாட்டுது. ஈஸி மெத்தடு இருக்கிறதுல நண்டு தான் இருக்கிறதுல ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுற ஒரு சீ ஃபுட்டு. நான் காட்டுறேன் பாருங்க. நண்டு எடுத்துட்டேன். இதில் லப்பர் பேண்ட் இருக்குது, ஓகேவா? லப்பர் பேண்டை எடுத்துட்டு நண்டோட பேக் சைடு இருக்கு பாருங்க. இதை பின்னாடி பக்கமாக பிச்சுட்டு பிச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறம் பின்வாட்டத்தில் இந்த ஓடு இருக்கும். இந்த ஓடு கீழே இந்த ஓட்டை இந்த காலை எல்லாத்தையும் பிடிச்சிக்கின்னு இப்படி அழுத்தி எடுத்திங்கன்னா நண்டோட தோல் மட்டும் தனியாக பிச்சுன்னு வந்துடும். ஓடு மட்டும் இந்த தனியாக வந்துச்சா? ஈஸி மெத்தட் இதுதான். இருக்கிறதுல க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் இதுவே பாதி பேர் க்ளீன் பண்ண தெரியாமல் நிறைய பேர் மார்க்கெட்டில் சைடில் க்ளீன் பண்ணுறவங்க, மார்க்கெட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, க்ளீன் பண்ணுறதுக்கு அவங்கக்கிட்ட கொடுத்து க்ளீன் பண்ணுறீங்க. 10 நிமிஷம் வேலை கூட கிடையாது இது. அவ்வளோதான், இதான் மெத்தடு நண்டு க்ளீன் பண்ணுறது. ஓகேவா? க்ளீன் பண்ணியாச்சு. இதெல்லாம் வாஷ் பண்ணும் போதே போயிடும். நண்டு க்ளீன் ஆயிடுச்சு. சில பேர் இந்த நண்டை ரெண்டாக வச்சு போடுவாங்க, அப்படி கூட பண்ணிக்கலாம். இந்த வரும் கையிலே போட்டிங்கன்னா வந்துடும். இதெல்லாம் வாஷ் பண்ணும்போது போயிடும். வந்துச்சா? அவ்வளோதான், நண்டு க்ளீனாக இருக்குது, ரெடி. அவ்வளோதான், க்ளீன் பண்ணுறதை காட்டிட்டேன். அதுக்கப்புறம் இதில் ஆண் நண்டு இது, பெண் நண்டு இதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சில பேர் தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். நண்டோட பின்பகுதியில் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் இருந்தால், இந்த பாருங்க கோடு இருக்குதா, இந்த மாதிரி நீட்டு வாக்கில் இருந்தால் இது ஆண் நண்டு. ஓகேவா? இந்த மாதிரி பட்டையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பட்டையாக, இதெல்லாம் குட்டி குட்டி வச்சுருக்குது, முட்டை வச்சுருக்குது. இந்த மாதிரி பட்டையாக இருந்தால் இது பெண் நண்டு. ஓகேவா? இதுதான் இதுக்குள்ள வித்தியாசம். இதில் கோடு இருக்கும், இதில் இது பட்டையாக இருக்கும். அவ்வளோதான் நண்டோட வித்தியாசம்.
இப்போ வந்து நம்ம மீனை க்ளீன் பண்ண போகிறோம். அதுவும் காணாங்கத்தான். இதில் பெராஞ்சல் இருக்காது. பெராஞ்சல்னால் பாதி பேருக்கு தெரியாது. இதில் ரப்பை மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் எதுவுமே இதில் இருக்காது. வெறும் இந்த ரெக்கைங்க தான் இருக்கும். இதை மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த செவுலை மட்டும் பிரிச்சோன்னா போதும், மீன் க்ளீனு. எதுவுமே இல்லை, க்ளீனாக இருக்குது. இது பாருங்க, க்ளீன் பண்ணுறேன் எப்படி. சிசர் இருந்தாலே போதும் இதுக்கெல்லாம். அவ்வளோதான், ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன் எல்லாத்தையுமே. இந்த செவுல் இருக்குல்ல, செவுல் வந்து கார்னர் சைடில் இருக்கு பாருங்க, அதை வந்து பிடிச்சி இப்படி வலிச்சிங்கன்னா மொத்தமாக கிழிச்சுன்னு வெளியே வந்துடும். ரெண்டாவது பக்கம் அதுக்கப்புறம் தனியாக வந்துடும். இது பாருங்க, க்ளீனாக வந்துச்சா? அந்த செவுலை மட்டும் இப்படி அழுத்தி எடுத்து இப்படி எடுத்தீங்கன்னா மொத்தமாக அப்படியே வந்துடும் க்ளீனாக. இந்த பாருங்க, பக்காவாகிடுச்சு மீன். க்ளீனாக இருக்கா? அவ்வளோதான் க்ளீனிங். அதே மாதிரி இந்த மீனில் நிறைய சத்து இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் குழம்பு வச்சா. மீனை ஆஞ்சி நண்டையும் ஆஞ்சிட்டேன். இப்போ இதை வாஷ் பண்ணணும். ஒரே ஒரு வாஷிங் மட்டும் பண்ணியிருக்கேன். உப்பு போட்டு நல்லா குலுக்கிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு சமைக்க ஆரம்பிக்க வேண்டியது தான். இப்படி தான் க்ளீன் பண்ணணும். கண்டிப்பாக இதேமாரி செய்யுங்க. மீனுக்கு மட்டும், மீனுக்கும் நண்டுக்கும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு கலந்து ஒரே ஒரு நல்லா குலுக்கி கழுவிட்டிங்கன்னா க்ளீன் ஆகிடும். ஒரு பெரிய கை உருண்டை வந்து மீன் குழம்புக்கு, ஒரு சின்ன கை உருண்டை வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை நல்லா கழுவிட்டு, ஏன்னா புளியில் வந்து மண் இருக்கும், அதனால் கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வைங்க, சரியா? இதுதான் சைஸு. புளி எவ்வளோக்கு எவ்வளோ வைக்கிறீங்களோ மீன் குழம்பு நல்லாயிருக்கும். குழம்பு செய்ய தேவையான பொருள் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. அப்படியே ரசத்துக்கு தேவையானது அப்படியே எடுத்து வச்சுருக்கேன், ஓகேவா? இதில் வந்து பூண்டு, ஜீரகம், மிளகு, இது வந்து ரசத்துக்கு உரிச்ச பூண்டு, அதுக்கப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சோண்டு வாசனைக்கு, அவ்வளோதான். இதுதான் ரசத்துக்கும் மீன் குழம்புக்கும் உள்ளது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். குண்டா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு சில பேர் கடுகு போடுவாங்க. உங்களுக்கு கடுகு போட்டு சாப்பிட்றது பிடிக்கும்னா கடுகு போட்டுங்க. எனக்கு பிடிக்காது. நான் வெறும் வெந்தயம், பூண்டு, இஞ்சி மட்டும் தான் போடுவேன். ஃபஸ்ட்டு இஞ்சி அடுப்பு ஸ்லோவில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெந்தயம், அப்படியே பூண்டு. அப்படியே எண்ணெயிலே தர வைக்கணும். நல்லா வாசனை. இப்போ அதுக்கு தேவையான மஞ்சள் தூள், இது தக்காளி போடுறதுக்கு முன்னாடி. மீன் குழம்புக்கு மட்டும் மஞ்சள் தூள் கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க, அப்போ தான் நீச்சு ஸ்மெல் வராது. இப்போ வந்து தக்காளி, தக்காளி நல்லா வதங்கி கிரேவியாக வர வரைக்கும் வெயிட் பண்ணோம். இப்போ நம்ம உப்பு போட்டு வச்சுட்டு கலரி விட்டுட்டுனா நல்லா கிரேவியாக வரும். கல் உப்பு தான் போடணும். கல் உப்பில் தான் எல்லாமே இருக்குது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் தட்டை போட்டு மூட வேண்டியது தான். ஒரு 5 நிமிஷம் ஸ்லோவாக வச்சிடணும். அந்த கேப்பில் புளியை கரைச்சிக்கணும். அவ்வளோதான், புளி நல்லா கரைச்சாச்சு. இப்போ திறந்து இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்க வேண்டியது தான். மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை ஊற்றிக்க வேண்டியதான். இப்போ அடுப்பை நல்லா ஸ்பீடாக வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு வரணும். புளியில தான் இருக்குது, ஏன்னா இதில் தான் அந்த குழகுழப்பு அப்படியே இருக்கும். இதை கொஞ்சம் ஊற்றிக்கணும். இதை தான் மீன் குழம்பை நல்லா திக்காக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. நல்லா கொதிச்சு வரட்டும். எடுத்துட்டு இறக்கிட வேண்டியதுதான். முடிஞ்சிடுச்சு வேலை. கொத்தமல்லி கொஞ்சம் லைட்டாக கருவேப்பிலை மட்டும் போட்டால் வேலை முடிஞ்சது மீன் குழம்பு. இப்போ வந்து ரசம் வைக்க போகிறோம். ஓகேவா? அவ்வளோதான், குண்டா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றணும்.
ஓகே, எண்ணெய் ஊற்றியாச்சு. இன்னும் எண்ணெய் காயலை. இப்போ வந்து இதில் வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு, வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம். ஒன்று பாதியமாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதில் போட்டுக்கணும் எண்ணெயில். அடுப்பு சிம்மில் வச்சு தான் போடணும், இல்லை திரிஞ்சிரும், தீஞ்சு போயிடும். இப்போ இதை நல்லா எண்ணெயிலே கராவி எடுத்துக்கணும். இது கூட இந்த மாதிரி முழுசாக இருக்கிற அப்படியே கில்லாத இந்த பாருங்க காம்போடு இருக்குது கருவேப்பிலை அப்படியே போட்டுக்கணும். இதுக்கு தேவையான கொத்தமல்லி, பச்சை மிளகா ஒரு 3, அவ்வளோதான். அப்படியே தர வேண்டியதுதான். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கணும். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கணும். 1, 2, ஓகே, மஞ்சள் தூள் போட்டாச்சு. இப்போ அதை கலரி விட்டுட்டு, ஏன்னா எண்ணெயிலே மஞ்சள் தூள் போடும்போது தான் அந்த பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், அந்த மஞ்சளோட வாசனையும் நல்லாயிருக்கும் சாப்பிடும். தக்காளி கொஞ்சம் தான் இருக்குது, அதை நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். ஓகேவா? ஏன்னா மீன் குழம்புக்கு அரிஞ்சது பாதி போட்டேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்ன தக்காளி ஒன்று முழுசாக எடுத்து அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அது இந்த மாதிரி தக்காளியை ரசத்துக்கு மட்டும் அவ்வளோதான், தர வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ புளி ஊற்ற வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ அடுப்பு நல்லா ஸ்பீடாக வைக்கணும். ஸ்பீடாக வச்சுட்டு கொதி வரக்கூடாது. கொதி வரும் போதே ஆஃப் பண்ணிடணும். ஓகேவா?
பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு போடணும் லைட்டாக. அவ்வளோதான், சாப்பிட போகிறோம் இப்போ நம்ம. இந்த பாருங்க, நண்டு ரசம், மீன் குழம்பு, சாப்பாடு ரெடியாக இருக்குது. சாப்பிட வேண்டியதுதான். ஒரு 4 நாளாக நெஞ்சு சளி பிடிச்சின்னு ஒன்றும் முடியல, அதுக்காக நண்டு ரசம். மீன் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் மீன் குழம்பு இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடுறோம் இன்னைக்கு. இப்போ நம்மளோட ஃபஸ்ட்டு டிஷ்ஷு என்ன சாப்பிட போகிறோம்னா நண்டு ரசம். அதை தான் சாப்பிட போகிறோம். ஒரு நண்டு இறக்கிட்டோம், சாப்பிட வேண்டியதுதான். வா, இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. சூடான சாப்பாடு, சூடான குழம்பு, சூடான நண்டு ரசம், அல்டிமேட்டாக இருக்குது.